Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸில் ஒரு சூப்பர் லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இதுதான் லேண்டுங்க. ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டிங்க. தார் ரோட்டு மேலே 50 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 50 சென்ட்டும் சேர்ந்து மொத்த விலை 23 லட்சம் ரூபாய்ங்க. இந்த ப்ரைஸில் இந்த ஏரியாவில் நீங்கள் பூமி பார்க்குறதுக்கு ரொம்ப வாய்ப்பு குறைவு. இந்த மாதிரிக்கு நீங்கள் சாதாரண மண் ரோட்டில் போய் தான் பார்த்துருப்பீங்க. தார் ரோட்டில் 23 லட்சத்துக்கு, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் வலை போட்டு ஃபென்சிங் போட்ட காடு பார்க்குறதுக்கு வாய்ப்பு கம்மிங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்க, இதுதான் லேண்டு. சமசதுரமாக ஸ்கொயராக வருங்க. ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 120 அடி பக்கம் வருங்க. பாருங்க, இந்த ஃபென்சிங் இங்கே ஆரம்பிக்குது. ஃபுல்லாக வீடியோலேயே காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா செம்மண் பூமிங்க. வடக்கு பார்த்த மாதிரி வருங்க. நல்ல ரோடு பேஸுங்க. On road property. அதை விட இன்னொன்று ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஊரடி பூமி, வில்லேஜுக்கு பக்கத்துலேயே வருங்க. தெரியுதுங்களா? வில்லேஜ் ஒட்டுன மாதிரிக்கே வந்து பூமி வந்து வந்துருங்க. நல்லா சூப்பரான லேண்டுங்க. வாங்க அப்படியே வீடியோலேயே பாருங்கள். இதுதான் லேண்டு. நல்லா செம்மண் பூமி. உழவு ஓட்டினா செம்மண்ணாக தெரியுங்க. இப்போ வந்து புல் முளைச்சிருக்குது. வாஸ்து முறைப்படி இருக்குது. பேப்பர்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நல்லா ரோடு பேஸுங்க. இன்றைக்கி தார் ரோட்டில் இந்த பட்ஜெட்டில் பூமி வாங்குறதுனா ரொம்ப சிரமம்ங்க. நீங்கள் வந்து இந்த ஏரியாவில் தொலாவி பாருங்கள். பார்த்துட்டும் கூட அப்புறம் வந்து இந்த லேண்டை வாங்குங்க. ஏன்னா உடனே வந்து இதை வாங்க வேண்டாம். உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்காது. அதனால தான் எவ்வளோ இதாக சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஜலமூலில் என்ட்ரன்ஸுங்க. பாருங்க, இந்த ப்ளூ கல் வரைக்கும் வருங்க. 100 அடி வரும் ரோடு பேஸ். அங்கே ஆரம்பித்து இது வரைக்கும் 100 அடி வருங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருந்தீங்கனாலும் ஃப்யூச்சரில் அப்படியே டபுள் மடங்கு ஆக வாய்ப்பு இருக்குதுங்க. ரெண்டாவது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் டைப்பில் பண்ணலாம். சின்ன குடோன் கட்டலாம். வேர் ஹவுஸ் இந்த மாதிரி கட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சின்ன ஃபேக்ட்ரி அந்த மாதிரிக்கு எல்லா பர்பஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஃபென்சிங் போடணுன்னாவே கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேலே உங்கள் இந்த லேண்டை சுற்றி போடுறதுக்கு 1.5 லட்சம் பக்கம் வருங்க காஸ்ட்டு. அதுவும் இல்லைங்க ஆல்ரெடி. அது ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயும் இருக்குதுங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. எல்லாமே ரைட்டு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு கேட்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் வந்தீங்கன்னா பூளவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பூளவாடியிலிருந்து தாராபுரம் போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி கட் ரோடு பேஸில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி தானுங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. ஊரடி பூமிங்க. நிறைய பேர் ஊரடி பூமி தான் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பூமி பார்த்துங்க, இதான் பூமி. இந்த பூமி ஒட்டுன மாதிரி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்காரர் தான் வந்து வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதை ஒட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சேல்ஸுக்கு வந்திருக்குது. நன்றி, வணக்கம்.